எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. உலகத்திலேயே ரெண்டாவது தொன்மையான அணை அப்படின்னு சொன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டுல இருக்க கல்லணையை தாங்க சொல்லுவாங்க. ஆனா அந்த கல்லணையை காட்டிலும் 200 வருஷம் பழமையான ஒரு அணை இன்னுமே நம்ம தமிழ்நாட்டுல மறைஞ்சு கிடக்குது. அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, அந்த அணையோட பேரு கச்சமங்கலம் அணை. அந்த அணையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். கல்லணையிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்துல தான் பாத்தீங்கன்னா இப்ப வந்திருக்க கச்சமங்கலம் அணை இருக்குங்க. இந்த அணையை அழிசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சோழ அரசனோட மகன் சேந்தன் அழிசி அப்படின்றவர் தான் கட்டியிருக்காருங்க. இங்க இப்ப நம்ம வந்திருக்க இந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபுல்லா மலைக்குன்றுகளா இருந்திருக்குங்க. அப்படி இருந்த ஒரு நேரி மலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலையை ஃபுல்லா பேர்த்தெடுத்து தான் இப்ப நம்ம வந்திருக்க இந்த கச்சமங்கலம் அணையை உருவாக்கியிருக்காங்க. அந்த காலத்துல இந்த இடத்துல வெண்ணாறு புரண்டு ஓடிட்டு இருந்திருக்குங்க. அப்ப பாத்தீங்கன்னாக்கா இங்க மக்களுக்கு தண்ணீர் தேவை நிறைய இருந்திருக்கு. ஆனா தண்ணி கிடைக்காத நிலையில என்ன பண்ணியிருந்திருக்காங்கன்னா இந்த மலையை அப்படியே பேர்த்தெடுத்து ஃபுல்லா உங்களுக்கு ஒரு அணை மாதிரி மக்களுக்கு தண்ணியை தேக்கி வச்சாக்கா அவங்களுக்கு பயன்படுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அணையை உருவாக்கியிருக்காங்க. இந்த அணையோட கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா தென் மதகு அண்ட் வடமதகுன்னு சொல்லிட்டு ரெண்டு வகையா பிரிச்சிருந்திருக்காங்க. இந்த தெற்கு பக்கமா இருந்த மதகு வழியா ஆனந்த காவிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கால்வாய் வழியா தண்ணீர் போய் ராஜசுந்தரி சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரிக்கு போகுதுங்க. இப்போ அந்த ஏரியை தான் கள்ளப்பெரம்பூர் ஏரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வடமதகு வழியா பாத்தீங்கன்னாக்கா பிள்ளை வாய்க்கால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாய்க்கால் வழியா கால்வாய் வழியா வீர சிகாமணி அப்படின்ற ஏரிக்கு வந்து போகுதுங்க. இப்ப அந்த வீர சிகாமணி ஏரி தான் பாத்தீங்கன்னா அல்லூர் அலிசி ஏரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த வீரநாராயண ஏரியை உருவாக்குனார் பாத்தீங்களா பராந்தக சோழன், அவரு தான் அப்போதைக்கு அந்த வீர சிகாமணி அந்த ஏரியையும் உருவாக்கியிருக்காரு. மொத்தம் அந்த அணையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 170 மீட்டர் நீளம் வந்துட்டு இருக்குங்க. அவ்வளோ நீளம் இருக்கக்கூடிய இந்த அணையில மொத்தம் 8 கண்கள் வந்து உருவாக்கியிருக்காங்க. கண்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா அந்த தண்ணி போகும்ல அந்த வழியை தான் கண்கள்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்க, இங்க இருந்து ஆரம்பிக்குது உங்களுக்கு. அங்க தண்ணி ஓடுற இடம் இருக்கு பாருங்க, அந்த இடங்கள்ல இருந்து ஆரம்பிக்குது. இங்க இருந்து அது வரைக்கும் 8 கண்கள் இருக்கு. அதுல வந்து ஏதாவது ஒரு கண் வழியா நம்ம போய் அது எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் வாங்க. ஸோ இங்க பாருங்க, படி கூட உங்களுக்கு அமைச்சிருந்திருக்காங்க அந்த காலத்திலேயே. உள்ள போய் ஏதாவது டேமேஜஸ் இருக்கு, ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னா செக் பண்ணி பாக்குறதுக்காக கூட இருக்கலாம். இங்க பாருங்களேன் எவ்வளவு மீன்கள் இருக்குன்னு. பா, வேற மாதிரி இருக்குல்ல. நான் தண்ணியை கிடைக்க போய் உள்ள பாப்போமா? சரி வாங்க, எதுக்கும் உள்ள போய் செக் பண்ணி பார்ப்போம். ஏன்னா அப்பதானே நமக்கு தெரியும் இதோட கட்டமைப்பு என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் தண்ணி நிறுத்தினாங்க. ஸோ அதனால கொஞ்சம் தண்ணி கிடக்கு, அது வழியாவே போய் பார்ப்போம். இங்க பாரு எவ்வளோ மீன் குட்டிங்களா இருக்கு. இவர் பயங்கரமா போகுதுல்ல, சூப்பரா இருக்குல்ல. ஏய் பாம்பு எதுவும் இருக்க போகுதுப்பா. ஏய் உள்ள இன்னும் பெருசு பெருசா இருக்கு மீன்.
சரி, ஓகே, இங்க பாருங்களேன், இந்த பாறைகளை வெட்டி செதுக்கி எடுத்ததுக்கு இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் இந்த கல் பாறைகள் எந்த அளவுக்கு சூப்பரா வழுவழுன்னு இருக்கு பாருங்களேன்.
இந்த கண்ணுக்குள்ள போறது ஒரு குகைக்குள்ள போனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே ஒரு ஃபீல் கொடுத்துட்டே இருக்குங்க.
ஏதோ குத்துதுப்பா, உள்ள ரொம்ப இருட்டா இருக்குங்க. உள்ள பாம்பு வேற இருக்கா என்னன்னு தெரியல. ஸோ அதனால நான் திரும்பிடுறேன். ஆனா அந்த அங்க பாருங்களேன், ஒரு கல்லு மாதிரி தெரியுது இல்ல? ஸோ அந்த கல்லு மாதிரி தெரியிற இடத்துக்கு பின்னாடி ஒரு எப்படின்னா ரெண்டு கண்கள் மாதிரி இருக்கும். அது வழியா தான் தண்ணி உள்ளவே வரும். அதுல இருந்து வர தண்ணியை தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இங்க வெளியில வரதை எடுத்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம வேற எங்கேயாவது தண்ணி இல்லாத இடமா இருக்கும்ல, ஸோ அங்க போய் நான் முழுசா உங்களுக்கு காட்டுறேன். இப்ப நம்ம போயிட்டு வந்தோம் இல்லைங்க, அது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 4வது கண்ணுங்க. அந்த இடத்துல நம்ம இறங்கி வந்த இடத்துல இருந்து 4வது கண்ணு. இப்ப இதுக்கு பக்கத்துலயே இப்ப நம்ம வந்த இடத்துக்கும் பக்கத்துல இருக்க இடம்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி அந்த கண் வந்து உங்களுக்கு இப்படி ரவுண்ட் ஷேப்ல உருளை வடிவத்துல இருக்கு. ஆனா இதுக்கு அடுத்து 3வதா இருக்கிறதுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சதுர அமைப்புல ஏற்படுத்தியிருக்காங்கங்க. ஆனா இதுக்குள்ள தண்ணி இல்ல. ஆனா ஃபுல்லா பயங்கர சேரா இருக்கா, இதுக்குள்ள குனிஞ்சு போறதே பெரிய விஷயமா இருக்கும் போல இருக்கு. அங்க வந்து உருளை வடிவத்துல இருந்துட்டா நம்ம நின்னுட்டே போயிட்டோம். ஆனா இது நம்ம நான் உட்கார்ந்து இருக்க இடத்துல இருந்து பாருங்கன்னா இவ்வளவுதான், என் கை அளவுக்கு இவ்வளவுதான் இருக்கும். அவ்வளவு சைஸ் தான் இது வச்சிருக்காங்களே. ஆனா நல்லா இதோட தூரம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 ஸ்டெப்ஸ் கிட்டையாவது வச்சு போகணுங்க, அவ்வளவு தூரத்துக்கு இருக்கு. இப்போ வந்து தண்ணியை அடைச்சு வச்சிருக்கிறதுனால எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு அந்த அட்டை மாதிரி வச்சு அடைச்சு வச்சிருக்காங்க. நான் உங்களுக்கு அந்த கண்ணை தான் காமிக்கணும்னு நினைச்சேன், கடைசியில பார்த்தா எல்லாத்தையுமே அடைச்சு வச்சிருக்கிறதுனால போக முடியல. சரி வாங்க வெளில போயிடலாம். ஸோ இதுக்கு அடுத்து அப்படியே நம்ம வெளில போனோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாறையை வந்து அப்படியே வெட்டி நகர்த்தி எடுத்து வச்சாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதுக்கு உதாரணமா அங்க பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு பாறைகள் கிடைக்கு பார்த்தீங்களா? இது எல்லாமே இதுக்கு மேல வெட்ட முடியாது அப்படின்ற பட்சத்துக்கு இதை அப்படியே விட்டு வச்சுட்டாங்க போல இருக்கு. அதனாலதான் இந்த பாறைகள் எல்லாமே இப்ப வரைக்கும் அப்படியே இருக்கு. இப்போ இந்த பாறைகள்ல பாருங்களேன், குட்டி குட்டியா ஓட்டைகள் போட்டிருக்காங்கல்லங்க. மேபி இதெல்லாம் இந்த பாறைகளை உடைக்கிறதுக்காக உருவாக்குன இந்த பாறையை உடைக்கிறதுக்கு பழங்காலத்துல ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்களா, அந்த டெக்னிக்காக கூட இதை பண்ணியிருந்திருக்கலாம். இந்த இடம் முழுக்கவே பாத்தீங்கன்னா ஃபுல்லா அந்த மாதிரியான அந்த ஓட்டைகள் தாங்க இருக்க செய்யுது. நம்ம நிக்கிற இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ரொம்ப அழகாவே தெரியும் எவ்வளவு பெரிய பாறைகள் இங்க அப்படியே இருக்கு பாருங்களேன். இப்ப வரைக்கும் எந்த ஒரு அந்த தண்ணி எவ்வளவு ஓடி இருந்திருக்கும், எத்தனை வருஷமா ஓடி இருந்திருக்கும், இருந்தாலும் கூட இந்த பாறைகள் இன்னும் இருக்குன்னா அப்போ இந்த நேரி மலை எந்த அளவுக்கு பெருசா அண்ட் ஸ்ட்ராங்கா இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஆனா அதையே எந்த ஒரு தொழில்நுட்பமும் இல்லாம பெயர்த்தெடுத்திருக்காங்கன்னா அப்ப நம்மளோட அந்த தமிழர்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் பர்சன்ஸா இருந்திருப்பாங்கன்னு பாருங்க. இங்க பாருங்களேன், இந்த கற்கள் எல்லாமே ரொம்ப வித்தியாசமா இருக்குங்க.
அது ரொம்ப வித்தியாசமா இருக்குன்றதை தாண்டியும் எப்படி சொல்ற, ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி வள வள வளவலன்னு இருக்குங்க. இதுல கால் வச்சாலே நம்ம மலைகள்ல எப்படி வழுக்கி விடும் அந்த மாதிரி இருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க பாருங்க, இது ஃபுல்லா பாறைகளா இருக்கா. இந்த பாறைகளுக்கு பக்கத்துல அங்க பாருங்களேன், எவ்வளோ பெரிய பாறை கற்களே வந்துட்டு உருவாக்கி அதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா தடுப்புக்காக ஏற்படுத்தியிருக்காங்க. அண்ட் இப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அதுக்கு மேல இந்த பாருங்க, இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ஜல்லிக்கல் அண்ட் செங்கற்கல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ உள்ளதை, அதாவது இப்போ இருக்க கட்டுமானத்துக்கு ஏத்த மாதிரி கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த அணையை சரி பண்ணணுங்கிறதுக்காக ஏற்படுத்தியிருக்காங்க. ஆனாலும் அதுக்குள்ள இருக்க நம்மளோட அந்த பழமை வந்து என்னைக்குமே மாறாதுங்கிறதுக்கு சாட்சியா அங்க பாருங்க எந்த அளவுக்கு இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கு. அண்ட் இந்த கற்கள் எல்லாமே எதுக்காக இப்படி வெட்டியிருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா கொஞ்சம் நஞ்செல்லாம் கிடையாதுங்க, அவ்வளோ கற்கள் கிடக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, தெரியுதா அந்த பாறையில இந்த கல்லை வந்துட்டு வெட்டி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த மரத்தை வச்சு அந்த பாறைகளை பொளக்கிறதுக்கான ஒரு டெக்னிக் பண்ணுவாங்கல்ல, அந்த டெக்னிக்ல உருவாக்கியிருக்காங்க. அதுல ஒரு பகுதி தான் இதுவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே வாங்கலேன், பாருங்க சுத்திலும் பாருங்களேன், அந்த மாதிரியான கற்கள் தாங்க அவ்வளோ கல்லணைக்கு நிகரான ஒரு வயசுல இருக்கக்கூடிய இந்த கட்டுமானத்துக்கான ஒரு அமைப்பு இப்போ பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சேதமாயிருக்கு. அதை வந்து சரி பண்றதுக்காக கவர்மெண்ட் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்துட்டு தண்ணி இல்லாம ஏதாவது ஒரு இடம் இருக்கும், அதை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேங்க. ஆனா எல்லா இடமே பாத்தீங்கன்னா தண்ணி இருக்கு, அண்ட் உள்ள பாம்பு இருக்கான்றதுதான் தெரிய மாட்டேங்குது. அங்கேருந்து வரும்போது ஒரு இடத்துல பாம்பு இருக்கிறத பார்த்தேன், அதுக்கு பயந்துட்டு தான் போல. அண்ட் பயங்கரமா எப்படி சொல்றது ஸ்மெல் வருதுங்க, அதனால போல. நம்ம இந்த 8 கண்கள்ல எப்படியாவது உங்களுக்கு தண்ணி வரது எப்படின்றத காட்டணும்னு நான் நினைச்சிட்டே இருந்தேன். என்னடா மூடி இருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா கடவுள் புண்ணியத்துல நமக்கு இங்க பாருங்க ஒரு இடம் மட்டும் நல்லா திறந்திருக்கு. ஸோ உள்ள போனீங்கனாலே தெரியும், அங்க நம்ம பார்த்தோம்ல ஒரு பாறை, அந்த பாறை வந்துட்டு செம்புரான்கள்லாம் கிடையாதுங்க. இந்த பாருங்க இதே மாதிரி பாறை தான். ஸோ எப்படின்னாக்கா பழைய அந்த பாறைகள் தாங்க, பாறைகளை சரி பண்ணி தான் அதை வச்சிருந்துருக்காங்க. ஸோ இது உள்ள வந்தோம் அப்படின்னாக்கா இப்போ இங்க பாருங்க, இங்க இருந்து பாத்தீங்கன்னா தெரியும், எங்க நண்டெல்லாம் உசுரோடு இருக்கு வேற. இது பாருங்க, இங்க பாத்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு ஒரு இரும்பு மாதிரிங்க. நான் கூட அது என்னவோ அட்டை அட்டைன்னு சொல்லிட்டு இருந்தேன், அட்டை கிடையாது, இரும்பு தாங்க அது. அந்த இரும்பு அப்படியே மேல தூக்குனாங்க அப்படின்னாக்கா தண்ணி வந்துட்டு வெளில வரும். அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா தண்ணி வராது. ஸோ அந்த மித்த இருக்கக்கூடிய அந்த எல்லா கண்ணிலையும் பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க, இதுல மட்டும் தான் வச்சிருக்காங்க. ஸோ இப்படிதான் உங்களுக்கு தண்ணி வந்து நமக்கு வெளியில இந்த அணையில இருந்து தேக்கி வச்ச தண்ணி எல்லாமே பாத்தீங்கன்னா வெளில வரும். உங்களுக்கு இதை காமிச்ச வரைக்கும் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அண்ட் நானுமே இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை, எப்படா வரும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தது. அதை நானுமே பர்சனலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வரைக்கும் எனக்கும் ஹாப்பியா தான் இருக்கு. 8 கண்கள் பார்த்தோம் இல்லைங்க, அந்த 8 கண்களுக்கு போற வழிக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க இன்னுமே தண்ணியை எடுத்து வைக்கிற மாதிரியான, அதாவது நிறுத்தி வைக்கிறதுக்கான இன்னொரு இடம் இருந்திருக்கு. ஸோ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி சொல்றது, ஒரு அழகான சிற்பம், ரெண்டு சிற்பங்கள் இருக்குங்க. இந்த பாருங்களேன், இந்த சிற்பத்தை எவ்வளவு அழகா உருவாக்கி இருக்காங்க பாருங்க. ஆனா இந்த சிற்பத்தோட பேர் தெரியல, ஆனா செம்ம அழகா இருக்கு. அண்ட் ஏ இங்க பாருங்களேன், கல்வெட்டுல இருந்திருக்குங்க. இங்க பாருங்க, இந்த இடத்துல கல்வெட்டு இருந்திருக்குங்க. ஆனா அந்த கல்வெட்டு இப்போ முழுக்க முழுக்க அழிஞ்சு போயிடுச்சு. இதே மாதிரியே இன்னும் கூட நிறைய இருந்திருக்கலாம். ஆனா அதை படி எடுத்தாங்களா என்னன்றது தெரியல. அங்க பாருங்க, அங்கேயுமே இருக்கு. ஆனா இங்க பாருங்களேன், கல்வெட்டு இங்க இருக்கு. ஆனா அந்த கல்வெட்டு மேலேயே உங்களுக்கு இந்த காங்கிரீட்டை போட்டு இறக்கியிருக்காங்க பாருங்க. இது கண்டிப்பா இப்போ ரீசெண்ட் டேஸ்ல இறக்குன காங்கிரீட்டா தான் இருந்திருக்கணும். ஸோ அந்த கல்வெட்டை பொறுத்த வரைக்கும் என்ன எழுதியிருக்குன்னா, இங்கெல்லாம் என்ன இருக்குன்னு தெரியல. ஏதோ லூ தார் அப்படின்னு சொல்லி இருக்கு. தென் இங்கே விசயநாத நாய அப்படின்னு போட்டிருக்குங்க. மேபி விசயநாத நாய தென் தெரிலங்க. இதுல வந்து விசயநாத நாய அண்ட் அங்க பொண்ணோ உன்னோ அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருக்கு. தென் காலத்து அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ வல்வாய நா சரி வர எனக்கு எப்படின்னாக்கா கேமரால பார்த்தா கூட மேபி தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் இப்படி வெறும் கண்ணால பார்க்கறதுனால எனக்கு சரியா தெரிலங்க. நான் படிச்ச வரைக்கும் விசயநாதன் ஐயா அப்படின்றது மட்டும் நல்லா தெள்ள தெளிவா தெரியுது. ஸோ மேபி அவர் வந்து கூட இந்த இடத்துக்கு ஏதாவது பண்ணி இருந்திருக்கலாம். தென் அதுக்கடுத்து இங்க பாருங்க, அங்க நம்ம பார்த்தோம்ல அதே மாதிரியே இங்கேயுமே ஒரு சிற்பம் இருந்திருக்கு. ஆனா அந்த காங்கிரீட்டை போட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்படி இப்படி சாயலா ஒரு மாதிரி ஸ்லைடா வந்துட்டு இறக்குன காரணத்தினால இந்த கல்வெட்டுல இருந்ததும் பாதி அழிஞ்சு போயிடுச்சு. அண்ட் இருக்கக்கூடிய அந்த சிற்பமும் அழிஞ்சு போயிடுச்சு. அந்த காலத்துல சும்மா எதையுமே வந்து உருவாக்கி இருக்க மாட்டாங்களே, கண்டிப்பா இந்த சிற்பத்துக்கு ஏதாவது ஒரு காரணம் இருந்திருந்திருக்கும். மேபி இந்த அளவு அந்த அளவுன்னு சொல்லி இந்த தண்ணியோட மட்டத்துக்காக கூட இதை உருவாக்கி இருக்கலாம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னாக்கா இந்த பழமே அழிஞ்சு போயிடுச்சு. ஸோ நான் இப்போ டைம் கரெக்டாக வந்து பாத்தீங்கன்னாக்கா 6:30 கிட்ட ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால கிளாரிட்டி இஷ்யூஸ் இருக்கும், ஏன்னா ஃபுல்லாக பயங்கரமாக இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. தென் இப்போ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அது வந்து வட மதகுங்க. அதுக்கடுத்து அப்படியே இந்த கள்ளப்பெரம்பூர் ஏரிக்கு போறதுக்கு தென் மதகு ஒன்று இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த தென் மதகு இதோ இங்கே இருக்கு. வாங்க அதையும் போய் இறங்கி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டிடுறேன் உங்களுக்கு. ஸோ இறங்குறதே ஒரு மாதிரி இருக்கும் போலயே. சரி ஓகே வாங்க பார்த்து வாங்க. பாம்பெல்லாம் கிடக்குமா? எங்க போனாலும் இந்த பாம்புக்கு மட்டும்தான் பயமே. அதுலயும் இருட்டை வேற செஞ்சிருச்சா, அது இன்னும் ஒரு மாதிரி இருக்கு.
பார்த்து வாங்க. எல்லாம் பாருங்களேன், இது ஃபுல்லா அங்கேயாவது கொஞ்சம் பரவாயில்லாம இருந்ததுங்க. இங்க ஃபுல்லா செடி கொடிகள்லாம் போட்டு, ஏ இங்க பாருங்க, இங்க பாருங்க, மீன் சின்னம் இருக்குங்க. இதோ நம்ம பார்ப்போம்ல, முக்கையல் இருக்குங்க. அதாவது ரெண்டு மீன் இருந்துச்சுன்னா அது இணைக்கயல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியே இங்க 3 மீன்கள் இருக்குங்க. மேபி இது வந்து பாண்டியர்கள் காலத்துல கூட ஏதாவது செஞ்சிருந்திருக்கலாம். அவங்க கூட வந்து ஏதாவது சரி பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா இது சோழர்கள் எப்படி சொல்றது, கல்லணைக்கு முன்னாடி உருவான ஒரு அணை அப்படிங்கிறதுனால சோழன் காலத்துக்கு அடுத்து எத்தனையோ பேர் இந்த இடத்த வந்து சரி பண்ண ட்ரை பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ இதுக்கு அடுத்து அப்படியே நம்ம உள்ள போனா, இங்கே பாருங்க, இங்கே கூட ஒரு கல்வெட்டு இருக்கு. இது பாருங்க, தெரியுதா கேமரால? இங்கே கூட ஒரு கல்வெட்டு இருக்குங்க. ஆனா எல்லாமே மறைஞ்சு மறைஞ்சு போயிருக்குங்க. இதோ இங்கே பாருங்க, இதெல்லாம் பாருங்களேன், இரும்பு மாதிரி இருக்குங்க. ஒரு கல்லு மாதிரியான ஃபீலே வந்து கொடுக்க மாட்டேங்குது. எல்லாமே இரும்பு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, இந்த இடத்துல ஒரு கட்டுமானம் வச்சு அதுக்குள்ள கல் வச்சு, இந்த அதுக்கடுத்து ஒரு கல் வச்சு அப்படி ஏற்படுத்திருக்காங்க. இந்த கல்லே பாருங்களேன், ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குல்ல. இது உடைச்சதே இப்படிதான் உடைச்சாங்களா, இல்ல இது வேற ஏதாவது செய்யறதுக்காக இந்த கல்லை ஏற்படுத்தினாங்களான்னு தெரியல. ஆனா சூப்பரா இருக்கு இந்த கல்லு. ஸோ then இதுக்கு அடுத்து அப்படியே உள்ள போனா எல்லாமே பயங்கரமா குப்பை கூலமா தாங்க இருக்கு. இது உள்ள போகணுமா? கொஞ்சம் பார்த்தே வாங்க. சி ஓகே, பார்த்து வாங்க, பாம்பு எதுவும் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த பாருங்க, அங்க நம்மளால சரியா காமிக்க முடியல அந்த மதகு அதாவது கண்ணுக்கிட்ட இரும்பு இருந்ததுல அதை சரியா காட்ட முடியல, உள்ள பாம்பு இருந்ததுனால. ஸோ இந்த இடத்துல பாருங்க தெரியும், இந்த மதகை வந்து திறந்து விடுற இடம். இது ஃபுல்லா பாத்தீங்களா இரும்பா இருக்கு. இப்ப இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படி மேல தூக்குனதுக்கு அப்புறமா தான் இது வழியா தண்ணி அப்படியே வெளில வந்து அந்த கள்ளப்பெரம்பூர் ஏரிக்கு வந்து போகுங்க. ஸோ எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. கல்லணையே வந்துட்டு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஆனா அந்த கல்லணைக்கு முன்னாடியே இவ்வளவு சிறப்பா இந்த அணையை ஏற்படுத்தியிருக்காங்கன்றது அது இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கு. அதை தாண்டி இவ்வளோ நவீனமா இவ்வளோ விஷயங்களை ஏற்படுத்தியிருக்காங்கன்றது இன்னுமே நம்ம தமிழனா இருந்து பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே இப்ப நான் காட்டக்கூடிய இந்த நிலைமையில தான் இருக்கு. அதை நினைச்சு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்குங்க. எனிவேஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அண்டு இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மூலியமா கல்லணையை தாண்டின ஒரு அணை நம்ம ஊர்ல இன்னுமே இருக்கு அப்படின்றதுக்கு நிறைய பேருக்கு தெரிய வரும். தென் அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாருமே மீட் பண்றேன். நன்றி.